ஆஹா ஹா, யோ CSK fans literally upset.
என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
போடு பவுண்டரிங்க, ஜெயிச்சிருங்க, ஜெயிச்சுட்டோம், CSK சாம்பியன். என்ன மேட்ச்டா சாமி! வா, ஐயோ ஐயோ, எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையா வச்சா பேசினாங்க. அஞ்சு தடவை நாங்க தான் டைட்டில் அடிச்சிருக்கோம், எங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
சங்கத்தின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
ஹாய் ஹாய் ஹாய், லைவ்ல இணைஞ்சிருக்க எல்லாருக்குமே ஹாய், வணக்கம்.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ரிஸ்க் எடுக்க மாட்டாருங்க கில்லு, ஃபுல்லாக தரையோட தான். ஹர்திக் பாண்டியா கரெக்டாக சொன்னார். இது போல் நெட் ப்ராக்டிஸ் அப்போ என்னென்னலாம் அவர் பண்ணாரோ அதை தான் களத்தில் காட்டுறாரு விளையாட்டா, அதுதான் கரெக்டாக ரிசல்ட் கொடுக்குதுன்னு அதே தான் கில்லு பண்ணிகிட்டே இருக்காரு. சரியான ஷாட்டுப்பா. ஆ ஐயோ ஐயோ ஐயோ, கில்லோட கேட்சுங்க, கில்லோட கேட்சு, கில்லோட கேட்சை விட்டாங்களே. Catch drop, killer gaming, yes bro, catch drop. அதை நினைக்கிறப்ப தான் கடுப்பா இருக்கு. ஏன்னா அந்த மும்பை மேட்ச்சில் கண்ணு முன்னாடி வந்து போகுது.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழிய போடுற?
ஆ சும்மா சொல்லக்கூடாதுங்க, CSK ஃபேன்ஸு அந்த கிரவுண்ட்லேயே ஃபுல்லாக எல்லோ பார்க்க முடியுது. ப்ரோ புதுசாக வந்து பார்க்கும்போது என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா நினச்சேன் ப்ரோ, அப்புறம் தான் தெரியுது லைவ் கமெண்ட்ரின்னு. மேக் மனோ யோ செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு தோனி மூஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. யார் சாமி நீ? மணிமாறன். கில்லு களத்தில் இருக்கிற வரைக்கும் தோனி கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படி தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு ஏழு எந்த ஏழு இன்னைக்கு நல்லா ஸ்கோர் பண்ண போகுதுன்னே தெரில.
நீங்க ரெண்டு பேரும் எனக்காகவே பிறந்திருக்கீங்கப்பா.
தலைவா உன் கமெண்ட்ரிக்காக டிவி ஆஃப் பண்ணிட்டேன், நீயே பேசு தலை, நான் கேட்குறேன். மேக் மனோ யார் யா நீ, யார் நீ? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அது மேட்சை பற்றி என்ன கேட்டால் பரவாயில்ல, அதெல்லாம் இல்லைங்க, ஒண்டி கெட்டதான், சிங்கிள் லைஃப் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். அண்ணா ஜிடி ஸ்கோர் எவ்வளவு அடிப்பாங்க? ஆ ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்கிறதா இருந்தால் யாராவது ஒருத்தர் நல்லா நின்று ஆட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு டூ டென், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஒன் செவன்ட்டி. இதுதான் என்னோட ப்ரிடிக்ஷன். ப்ரோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிரிக்கெட் பிளேயர்? ஜெனித் லவ்சன். ரொம்ப பிடிச்ச கிரிக்கெட் பிளேயர்னா தோனி தான், கேள்வியே இல்லை, தோனி தான். ஏன்னா ஒரு பேட்டர், விக்கெட் கீப்பர் அதையும் தாண்டி அவரோட கேப்டன்ஷிப் இருக்குல்ல. இப்போ ஆக்சுவலாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒரு ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குற டீச்சரு, ஒரு பத்து பசங்களுக்கு தலைமையேற்று இருக்க ஒரு பையன், இது போல ஆட்கள்லாம் அவரை ஃபாலோ பண்ணலாம். அந்த அளவுக்கு கேப்டன்ஷிப்பில் மனுஷன் டாப். ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு தோனி ரொம்ப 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 பிடிக்கும்.
I'm M I fan bro, ஆனால் எனக்கு தோனியை பிடிக்கும். இண்டஸ் கேமர் தோனியை யாருக்கு தான் பிடிக்காது? எந்த கிரவுண்டுக்கு போனாலும் அந்த கிரவுண்டை தன்னோட ஹோம் கிரவுண்டாக மாத்துறாருன்னா அஃப்கோர்ஸ் தோனி எல்லாருக்கும் பிடிக்கும். என்ன ப்ரோ என்ன ட்ரெஸ் போடலை? இம்பாசிபிள் வேர்ல்டு. அது ஒன்றும் இல்லை ப்ரோ, தோனிக்குன்னு சொல்லி டெடிக்கேட்டாக ஒரு ட்ரெஸ் ஒன்று எடுத்தேன். ஃபுல்லாக பிளாக்காக இருந்துச்சு. சரி மேட்ச் ஜெயிக்கணுமே, பிளாக்கு போட்டால் உருப்படாதுன்னு சொல்லுவாங்களே, சென்டிமெண்ட்டாக கழட்டி வச்சிருக்கேன். இந்த சட்டையை போட்டிருக்கேன். பூ போட்ட சட்டை, ஃபுல்லாக பூ போட்ட சட்டை தான்.
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே.
csk தான் வின், ஜிடி வாயில மண். குமார் ரஜித் வேற லெவல் ஃப்ளோல இருக்கீங்களே. ஈசாலா கப் நந்து இந்த கமெண்ட்டை விட மாட்டீங்க போல இருக்கு, எல்லாரும் போட்டுட்டு இருக்கீங்களே. எதுக்கு புண்பட்ட நெஞ்ச திருவதிரி புண்ணாகிறீங்க, விடுங்க.
பார்த்து பார்த்தா வரும் சூர்யா படம் சிங்கம். வருஷம் வருஷம் ஐபிஎல்ல தோக்குறது ஆர்சிபிக்கு அசிங்கம்.
Lokesh hi bro, love from Malaysia. Leo கனெக்ட்னு ஒரு வீடியோ பண்ணா பார் தலைவா, லைஃப்ல மறக்க மாட்டேன் டியூட். ஹாய் ப்ரோ கலாய்கிறீங்களா? விஷ் பண்ணினா கூட சத்தியமா தெரியல bro. Lokesh bro
Bloody sweet.
வாட்சிங் ஃப்ரம் ஆஃப்ரிக்கா. ஜெய் ஹிந்த். ஆப்பிரிக்கால இருந்தா ஓகே, எட்டரை நாளும் அப்படிதான் இருப்பேன். சந்தோஷமா பாருங்க ப்ரோ. லைவ்லயே இருங்க ப்ரோ, ஃபன்னா இருக்கு. ஜெனித் ஃபன்னா இருக்கா? எனக்கும் உள்ளுக்குள்ள ஃபன்னாதாங்க இருக்கு இப்போ. ஆஹா பால் ஏறிடுச்சுங்க. சஹரோட லாஸ்ட் பால்ல தோனி தலைகிட்ட போது முடிஞ்சு போச்சு. தலைகிட்ட போனா மிஸ் ஆகுமா? ரெண்டாவது விக்கெட் காலி.
போயிட்டான். நல்ல வேளை தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு.
Hundred percent M I win today. Y G T M I எங்கெங்க மேட்ச் ஆடுது, எனக்கு தான் இந்தியா ஜெயிக்கணும்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆஹா நோ பாலா என்ன சரியான ஷாட்டு வேற, சிக்ஸரு. தீக்ஷானா நல்லா தானே போட்டுட்டு இருந்தேன், நல்லா தானே போட்டுக்கிட்டு இருந்தேன். சரியான சிக்ஸருங்க. பதினாலு புள்ளி மூணு ஓவரில் நூற்று முப்பத்தி ஏழு ரன்ஸ், ரெண்டே விக்கெட் மட்டும் தான் காலி.
எதிர்பார்க்கல, நானே எதிர்பார்க்கல.
மகாபிரபு நீங்க இங்கே வந்துட்டீங்களா? பிரமோத்குமார். ஆஹா ஒய்டு போற பாலோட வளர்ச்சி அடிச்சு பவுண்டரி தள்ளுறாரு. சுதர்ஷன் சரியான ஃபார்ம்ல இருக்காருங்க. ஆனா நம்ம மண்ணோட மைந்த சந்தோஷப்படலாம், கொஞ்சம் பக்கம் வருத்தமா இருக்கு.
ஆஃப் பண்ண சொல்றாங்க. டேய் அவன ஆஃப் பண்ண சொல்லு.
ப்ரோ எனக்கு பிடிச்ச commentator MaayaM Studios bro. Fifty rupees ஜிபேல வந்துருச்சு. நான் எங்க ஃபிஃப்டி ருபீஸ் போட்டேன்? Jenith Lawson bro one song. இந்த வாய்ஸ்ல சாங் கேட்கணும் ஆசைப்படுறது.
My dear ராணி என்று முலவாணி.
ஜெயிலர் எப்படி இருக்கும்? சிட்டிசன்ஸ் ஜெயிலர் எதிர்பார்ப்புக்குரிய படம். நாமளும் அதை பற்றி வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு டேரக்டரோட ஃபியூச்சர். போகலாம்.
அப்படி சேதாரம் ஏதாவது ஏற்பட்டுச்சு.
இவனுங்களை பால் போட சொன்னா எல்லா பாலையும் அடிக்கிற மாதிரியே போடுறானுங்களே. Kalairaja fact. Deshpande half century பெருவி correct.
எப்படி?
ஐயோ எல்பியாங்க சுதர்ஷனுக்கு விக்கெட்டுங்க. ஐயோ பாருங்க, கொஞ்ச நேரத்துல நானே ஜிடி ஃபேனா மாறிட்டேன். என்ன சுதர்ஷன் நம்மாலு.
சார் என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super.
G T wicket எடுக்க மாட்டானுங்க, csk ரன் எடுக்க மாட்டானுங்க. ஈசாலா கப் சான்ஸ் இருக்கு. ஃபசிலா பேகம் இருநூத்தி பதினாலுங்க. ஜிடி நான்கு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருபது ஓவர்கள்ல.
இத பாருப்பா, இந்த நல்ல போலீஸ் மட்டும் அவனை கண்டுபிடிக்கலன்னு வையேன், பூரா போலீஸ் கொன்னுடுவேன்ப்பா நானு.
இது வந்து ஃபைனலு, நாங்க இன்னி பண்ணி ஒன்றும் கிழிக்க போறதும் கிடையாது. எப்பவும் போலதான் வந்திருக்கோம். அந்த எதிர்பார்ப்பு வேண்டாம்.
எல்லாம் திரும்ப வந்துட்டோம். தூங்காம பல பேரை காத்துட்டு இருந்திருப்பீங்க. எனக்கு இருக்க பெரிய டாஸ்க் அதுதான், தூங்காம ஷோ பண்ணணும்னு. ரொம்ப நாள் கழிச்சு லைவ்னு எடுத்தோம். நல்லா வசமா நீ வச்சு செய்யறாங்க ஃபைனல்ல. ஷாட் ருதுராஜ் கெய்க்வாட் பவுண்டரி. நிறைய பேர் தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம லைவ்லையும் சரி மேட்ச்லையும் சரி. ஷாட்யா boundary, Conway boundary. Expensive Hardik Pandya ஒன்று புள்ளி அஞ்சு ஓவரில் இருபத்தி மூணு. கான்வே வேற லெவல் ஆடிக்கிட்டு இருக்காரு.
அவ்வளவு கொலை பண்ணும். என்ன ஏன்ட குடுக்கற? நீ தானே கொலை பண்ண போற? இது நான போப்ப.
நல்ல ஷாட் ருதுராஜ் கெய்க்வாட், சிக்ஸருங்க. சரியான ஷாட். தலைவர் வீர உள்ள வந்துட்டார் ஆடுறதுக்கு. ஐம்பத்தி ரெண்டுங்க C S K, no wicket loss.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற?
கான்வே சரியான ஃபார்ம்ல இருக்காரு. தொட்டுறதெல்லாம் பவுண்டரி வரைக்கும் ஓடுது. கான்வே எல்லா பாலையும் அடிக்கதாங்க பார்த்துட்டு இருக்காரு. இந்த டொக்கு வைக்கிறதெல்லாம் இல்லை அந்த மனுஷன் பெருசா. ஆனா ஒண்ணு ஒண்ணு சரியா மாட்ட மாட்டுது.
வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் யாரு முன்னாடி போறாங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் வராங்கிறது தான் முக்கியம்.
ஐயோ கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன். நல்ல வேளை ரன் அவுட் மிஸ் ஆயிட்டோம். என்கிட்ட பிபி டேப்லெட் இல்லை, மார்வல் ஃபேன் அடிக்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளால தான் தெரியுமே கடைசி ஓவர் கடைசி பால் கொண்டு போவான்னு. ப்ரோ ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட் உங்களுக்கு இல்லையா? இல்லையேங்க, மேட்ச் முடிவுக்கு உங்க கூட தான். ப்ரோ எம்ஐ மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும்? சிஆர் செவன். நீங்க வேற வாயில இருந்து வார்த்தையில பிடிக்கிட்டு இருக்கீங்க. நான் அதெல்லாம் சொல்ல போயிட்டு வேணாம் அப்படியே. ஆஹா வாய்ப்பு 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 மிஸ் ஆயிட்டா இருக்க தூபே திருப்பி ஒரு ரன் அவுட்ல இருந்து. ப்ரோ இப்ப கேதார் ஜாதவ் பேட் பண்ணுனா எப்படி இருக்கும்? இந்த கேள்வியை நீங்க யோசிச்சீங்களா? அப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஜெனித்?
வேணாம் சார், அதை பார்த்தாலே பயமா இருக்கு.
எதுக்கே பயப்படுற?
அது முடியாது சார்.
இப்போ ஜடேஜா வந்தா கூட விவான் தோனின்னு சொல்ல மாட்டாங்க ஸ்டீஃபன். கரெக்ட், ஏன்னா மேட்ச் ஜெயிக்கணுமே, ஃபைனல்ஸ் ஆச்சு. ஆயாயோ தூபே மிஷினு சிக்ஸரை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு.
ஐயோ கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
ஆஹா தூக்கி விட்டுருக்காரு. கேட்சா கேட்சா சிக்ஸருங்க. ராய்டு ஆன் ஃபயர். வர்ற பேட்டரி எல்லாரும் சிக்ஸர் அடிக்கிறாங்க.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி ஆம்ஸ் பாத்தியா?
தலைவர் அடுத்து என்ன ஷாட் ட்ரை பண்ண போறாரு? மோகித்தோட ஓவர் வேற. பாக்குற பாரு வெறி கொண்ட தனமா இருக்கே ராய்டுது.
வச்சாருங்க ஒரு ஷாட்டு, சிக்ஸ். ஐயோ, தூபே ரஹானாவை சேர்த்து வச்சு ராய்டு இங்க உரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஹர்திக் பாண்டியா ஃபேஸ் மொத்தமா மாறிடுச்சு. பதினஞ்சே பந்துகளை இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சா CSK வின்னு. விக்கெட் விழுந்துச்சுன்னா அதுதான் ஐபிஎல் ஃபேஸ் பண்ற கடைசி பாலா முடிஞ்சிடும். ஆஹா, இப்பதான் சொன்னேன், முடிஞ்சிருச்சிங்க முடிஞ்சிருச்சிங்க. அம்பத்தி ராயுடு காலிங்க. ஏழு பந்துகள்ல பத்தொன்பது ரன் அடிச்சாரு. CSK ஃபேன்ஸ் எல்லாருமே ஸ்டாண்டிங் அவேஷனுங்க அம்பத்தி ராயுடுக்கு.
லேட் பிக்கப்டா நீ. பெரிய பெரிய ரவுடி எல்லாம் என்னை அடிச்சு அவன் கையால் ஒடிஞ்சு ஊரை விட்டு ஓடிட்டான். கடைசியா நீங்க வந்து என்னை அடிச்சு பெரிய ரவுடின்னு பேர் வாங்கலாம் பாக்குறீங்க.
ஆஹா, தோனி ஃபேன்ஸ்க்கு புரோக்கன் ஹார்ட் தான் மிச்சம். Because Dhoni duck out. வந்த வேகத்திலே திரும்புறாரு எம்எஸ் தோனி. ஆ, பத்து பாலுக்கு இருபதுங்க. மேட்ச் ரொம்ப க்ளோஸா போகுது. பிராவோவே டென்ஷனா இருக்காருங்க Dhoni. Very very sad face. ஆஹா, மேட்ச் ரொம்ப டைட்டா போகுதுங்க. ஃபைனல்ஸ் அந்த வேலையை காட்ட ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். எட்டு பந்துகளை பதினாறு ரன்கள். டக் அவுட்ல எல்லாருமே டென்ஷன், இன்க்ளூடிங் தோனி உட்பட எல்லாருமே டென்ஷன்ல இருக்காங்க. ஏழே பந்துகளை பதினஞ்சு ரன்கள் தேவை.
ஐயோ, எலெக்ஷன் ரிசல்ட்டை எதிர்பார்த்து நிக்கிற அரசியல்வாதி மாதிரி ஆகி போச்சே என் பொழப்பு.
ஒரே ஒரு சிக்ஸர், ஜடேஜாவோட லெஃப்ட் ஆர்ம் பவருக்கு ஒரே ஒரு சிக்ஸர் விச்சாருங்க. ஒண்ணு ஹைட்டு ஹைட்டு ஹைட்டு. ஆஹா, கேட்ச் டிராப்புங்க. யார் யாரெல்லாம் பிபி மாத்திரை இருக்குன்னு சொன்னீங்களோ எடுத்து வச்சுங்க. மேட்ச் ரொம்ப டைட்டா போகுது. அம்மா நூத்தி எட்டு கால் பண்ணுங்க. தினேஷ் ஓகே ப்ரோ, மேட்ச் நடக்குதா? End of life bro, மேட்சே முடிய போகுது ப்ரோ. பிபி ஏறு மூமெண்ட். நந்துஷா கண்டிப்பா எனக்கு லைட்டா ஏறுது. ஜெய்ஷா சந்தோஷமா இருக்காரு என்னன்னு தெரியலையே, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான்கே பந்துகளை பன்னெண்டு ரன்னுங்க. தோனி ரொம்ப அப்செட்டா இருக்காரு. ஃபிளம்மிங் ஒரு மாதிரி மூட்ல இருக்காரு, என்ன நடக்கும் தெரியலன்ட்டு. ஆஹா ஹா ஹா, யோ CSK ஃபேன்ஸ் லிட்ரலி அப்செட்.
நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
ஒஸ்ட்டுங்க. மோகித் சர்மா கிரெடிட் கொடுத்தே ஆகணும். ஜிடிக்காக தரமான சைகை செஞ்சுட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட மேட்ச் ஜிடி மொத்தமா திருப்பிட்டாங்க தான் சொல்லணும். ரெண்டு பந்துகள்ல பத்து ரன்ஸ். ஏசி ரூம்ல உட்காந்து பார்த்தா கூட பாடி ஹீட்டு குறைய மாட்டேங்குது. சந்தோஷ்குமார் சத்தியமா குறைய மாட்டேங்குதுங்க. தோனி உடஞ்சுதாங்க உட்காந்துருக்காரு. லிட்டரா சொல்றதா இருந்தா ஒரு சிக்ஸருங்க, ஒரே ஒரு சிக்ஸருங்க இந்த டைம்ல சிக்ஸருங்க. ஆண்டி கிளைமேக்ஸுங்க. ஐயோ, ஒரு பால்ல நாலு ரன். பிபி டேப்லெட் ஒரு பால்ல நாலு. இந்த சீசன்ல லாஸ்ட் பால் மும்பை கிட்ட நம்ம தோத்தெல்லாம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஒரு ரன்ல என்னென்ன மேட்ச் மாறுச்சுன்னு. ஆஹா ஆஹா, சிக்ஸா போறா சிக்ஸா போறா ஜடேஜா, உங்க கையில தான் மொத்த மேட்சுமே. போடு பவுண்டரிங்க, ஜெயிச்சிருங்க, ஜெயிச்சுட்டோம், CSK சாம்பியன். ஐயோ என்ன மேட்ச்டா சாமி, ஜடேஜா. ஐயோ ஐயோ, கிரௌடுங்க, கிரௌடு மூமெண்ட்டுங்க. ஜடேஜாக்கு ப்ரௌடுங்க மூமெண்ட் இது.
வா, ஐயோ Dhoni literally crying. Jadeja அவங்க ஹோமுக்கு போயிட்டு அடிச்சுட்டு வந்திருக்காங்க. தோனி கிரைங்க. பட்டாசு மழை. csk அஞ்சாவது முறை. என்ன மேட்ச்ரா சாமி. வா, ஐயோ ஐயோ, எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையா, நீங்க வேற போங்கன்ற மாதிரி தான் தோனி ஜடேஜா அவங்களோட மூமெண்ட் இங்க இருந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி அந்த இந்த மேட்ச்ல பவுலர்ஸ்லாம் பயங்கரமா சொதப்பிட்டாங்க, அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஆனா அங்க விட்ட விஷயத்த பேட்டிங்கோட மாளுங்க பிரிச்சு மேஞ்சிட்டாங்க. ஜிடிக்கு காமிச்சிட்டாங்க சிஎஸ்கேனா இதான் நான் சொல்லிட்டு.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
வச்சா வெஸ்னாங்க. அஞ்சு தடவை நாங்க தான் டைட்டில் அடிச்சிருக்கோம், எங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த வாட்டி நாங்க தான்ட்டு. நடுவில் ஈசாலா கப்னாமதே குரூப் வேற. ஆனா ஒரு வழியா csk எம்ஏயோட சாதனையை இப்ப சமன் பண்ணிருக்கு.
சங்கத்தின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் திரு அண்ணாமலை அவர்கள்.
ஏய் பத்திக்கிச்சா? போடுறா கீழே, பாடுறா பாட்ட.
நெக்ஸ்ட் ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.